மாடசாமி தேவர் வர்ண நாச்சியார் மறவர் கரிசல் குள்ளம்மா. போட்டுமே போட்டுமே போட்டுமே. ஓரமான காமிக்க நல்லா காமிச்சிரு.
ம் ம்.
ஆனால் இதுக்குள்ளே போகிறது நீ வாங்குற காசு எனக்கு பாதி கொடுக்கணும்.
ஆ
ஏன்னா முட்டு குத்துறதில்ல. வாரி எப்படி போகிறாங்க?
ஆ ஆ சரி ஓட்டிக்க போவோம்.
இரு இரு, மாடு காலி.
வரிசையாக தான் வராங்க.
மாட்டை பிடிக்காத, மாட்டை பிடிக்காத. நான் ஏன் போவா?
ம்
கோவை குளம் சின்ன கோகுலா புறமா. கடுமையான போராட்டம், கடுமையான. முருகர் தூத்துக்குடியா ஏபிஆர் வருண்குமார் ஆப்பனூரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அவனை இறங்க சொல்றா, இறங்க சொல்றா.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
இதான் மாடு முன்னாடி மொத்தமாக கிடக்கு. அமர்த்து கவலைப்படாத.
கோவை குளம்
பார்த்து பார்த்து தண்ணி கிளம்புல வந்துடும்.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக முதலாவதாக வருண்குமார் ஏபிஆர் ஆப்பனூர் முதலாவதாக ஓட்டி.
ஆமா வச்சு ஓட்டிக்கிட்டு. ஆ
இரண்டாவதாக முருகன் தூத்துக்குடி ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம். மூன்றாவதாக அக்ஷய் தர்சினி சாயல்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மதுரை. நான்காவதாக சின்ன ஓபுல் ஆபுராம் சிவனேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி இசைக்கு பாண்டி.
ஓ மச்சான்.
ஐந்தாவதாக மாசான ஓட்டி வர்ற மாடு.
அது யார் மாடுன்னு சொன்னாலும்ல, மாசான ஓட்டி வர்ற மாடுன்னு சொல்றாரு.
மாசான ஓட்டுறமான்னு பாண்டிட்டு கேட்க அப்படியா?
ஆஹா
ஏன் ஆஃப் பண்ணி கேட்க வந்தேனே.
ஐந்தாவதா ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானா.
முன்னாடி போலையா?
முடிச்சிட்டார்.
அந்த போட்டுப்பா மாப்பிள. முதல் திரும்ப மாதிரி திருப்பி மாப்பிள. முதலாவதாக பதினேழுல
பங்காளி கையிலே கட்டு.
போட்டு முதலாவதாக வருண்குமார் ஏபியா ஆப்பனூர். முதலாவதாக ஆப்பனூர் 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 முதலாவதாக. இரண்டாவதாக முருகன் தூத்துக்குடி.
ஏய் இறகும் வளர்த்து மாடு காது தெரியுதே.
மூன்றாவதாக அக்ஷய தர்சினி சாயல்குடி.
ஆ
இறைச்சி மாடு
அந்த உதிஸ்டா குட்டி ஓடுமே.
பக்கவாட்டில் வந்து கொண்டு இருப்பது ராமு.
ஆமா, முன்னா சோழபுரத்தில் ஓடுச்சுல அன்னைக்கு.
ஆ
மாசான ஓடுற வாடி எல்லாம் ஓடுற மாசான பேரையில ரெண்டாவது சுற்றுல பதியல.
ரெண்டாயிரம் கேட்குறது
மாடு வேற அடைச்சிட்டு வராங்க.
மாசான ஓட்டுறது இந்த மாடு.
தெரியலையே, ஓட்டிக்கோ.
போட்டுமையா மாப்பிள்ள, போட்டுமையா, எழுத்து போட்டுமையா மாப்பிள்ள, மாப்பிள்ள எழுத்து போயா, எழுத்து போயா, போட்டுமையா போட்டுமையா.
அண்ணா நான் மாசான பேரை மட்டும் கேளுனே, சும்மா கேளு. பாவம் அங்கே பொழைச்சு போறாங்க.
அடே டேய் டேய் தம்பி டேய், படக்குன்னு விழுந்துருவடா ஏன்டா?
ஆ நல்லா தானே, திரும்ப ஓட்டிக்கலாம், நல்ல ரோடு.
இதுக்கு இந்த இதுல பிள்ளை தப்பு எடுத்துக்கோங்க, அப்படி தப்பு வந்துருங்க.
அண்ணே அப்போ இதில் வளர்த்து மாடு இடத்து மாடு கிடக்கா? ஆ இது இது வளர்த்து மாடு தானே? இல்லை இடத்துல இடத்து மாடை வளர்த்து வச்சுருக்காங்களா? ஆ
வளர்த்து மாடு மட்டும் வாங்கிட்டாரு.
லைட்டா வந்து வச்சு ஓட்ட சொல்லணும், தோரணம் வரக்கூடாது.
மூணு பேர் போன வச்சாங்க அந்த மாடை வாங்குறதுக்கு. நம்ம ராம சாத்தமுடி ராமரண்ணே, ஆமாம் வேப்பங்குளத்து மாடு
இவருமே மாத்திருக்காரு.
வாங்கி மாற்றிட்டாரு அப்படியே.
மாற்றிட்டார். மாட்டை கொடுத்து மாடு மாற்றிட்டாரா?
வரிசாக்கே மாறி
மா நல்ல மாடுண்ணே, உலக மாடு ரெடி வேணா மாடு நல்ல மாடு.
வீட்டுல இருந்தே
அது காலத்து அளவுக்கு பக்குவம்லாம் தெரியும்ல.
கூட்ட முடியாம வந்து இப்படி போகாத கொடுப்பாப்லையா?
ஆ அதை கையில் பிடிச்சிக்கிட்டே ரெடி பண்ணிட்டாரு.
அரியமங்கலம் பஸ் ஸ்டாப்ல நிக்கிற மைக் மைக் வண்டி திருப்பணும், மைக் வண்டி திருப்பணும், திருப்பணும், திருப்பணும்.
ஏய் ஏ தொண்டை பிடிச்சிக்காமாப்பா. ஏய் என்ன இப்படி விதவிதமா எடுத்த? இப்படி சினிமா கூட இப்படி எடுக்க மாட்டாங்களே.
ஓடி ஓடி ராம.
போன் அடிக்க போன் அடிக்க போன் அடிக்க போன போனை காடிக்காதீங்க.
போனடி யாரு மாடு?
பாரு மயிலண்ணே ஒரு கையில் வருது. இப்போ
ரொம்ப தூரமாக இருக்குது. பச்சைக்குடி வந்துருச்சோ?
ஆமாம். இறங்கி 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 அண்ணன் இறங்கி அண்ணன் இறங்கி அண்ணன் இறங்கி அண்ணன் இறங்கி.
வரட்டு வரட்டு வரட்டும். வர வரவு கொடுங்க. கம்பு மாத்திராம
ஏ பையன் திருப்பு பையன் திருப்பு.
போட்டு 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 போட்டு
மாடு பாய் மாடு பாய்.
ஆ போட்டு போட்டு பார்த்துக்கோங்க.
கொடி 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 கொடுங்க. கொடி வாங்கியா கலாய் கொடி வாங்கியா கலாய். கொடியை கொடியை கொடுத்துருங்க. கொடியை டக்குன்னு கொடுத்துருங்க.
போட்டு போட்டு கொடுங்க கொடுங்க.
மாமா தள்ளி விடு தள்ளி விடு இழுத்து விடு. ஓடியா மாப்பிள
ஒரு மாடு போயிடுச்சு. அதை இழுத்து கொண்டு வாங்க.
மாப்பிள ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க.
வருது வரத்து.
ஓட்டிக்க. கரசகுளம் மாடு நல்ல மாடு. அந்த அந்த ஒரு அழுத்திட்டு போயிருச்சு.
ஓட்டு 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 ஓட்டு.
இழுத்துரு இழுத்துரு, முன்னே இழுத்துரு, முன்னே இழுத்துரு, வேடிக்கை பார்க்காத.
ஏ மாடு பின்னாடி சரி, வாயா வாயா.
மெதுவை மெதுவை, இதில் போவோம்.
சைஸா போ மாப்பிள்ளை. அதான் மயில் ரெண்டாவது.
ஆமா,
முதலாவதாக பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக அத்திய இரண்டாவது வருண்குமார் ஏபிஆர் ஆப்பூர் முதலாவதாக, இரண்டாவது அக்ஷயா தர்சினி சாயல்குடி
விடு விடு,
தூத்துக்குடி, நான்காவது
கட்டிக்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓரம் பார்த்தேன்.
ஆ,
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு மாசானமா
அந்த ஓரம் வையே.
அதெல்லாம் திரும்ப நானும்
அரிநாயபுரம் செல்வமா?
நான் ஓட்டுறேன் ஓட்டுறேன் ஓட்டுறேன்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
வராங்க.
ராஜு கம்பத்துப்பட்டி நாலு.
நடந்து கொண்டிருக்கின்றார்.
முன்ன போய் சொல்கிறேன், முன்ன போய் சொல்கிறேன்.
நான்காவதாக சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி பீந்துள்ளி. நடந்து ஒன்றா
முடிஞ்சா சரி.
சைட்ல ஓடி அந்த பின்னாடி பதிஞ்சு வா.
அண்ணா ஒரு நிமிஷம்.
நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் ஆப்பனூர். முதலாவதாக அக்ஷயா சாயல்குடி. மூன்றா மூன்றாவதாக நான்காவதாக
அண்ணே
நான்காவதாக வீரமுனிசாமி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தை குலாம். ஐந்தாவதாக முருகன் தூத்துக்குடி. ஆறாவதாக சூரிய பிரகாஷ் சம்பத்து நாகராஜ் நாய்க்கர் நந்தகுமார் அபிஜித் மீன்துள்ளி.
நாலாவது நாலாவது நாலாவது
ஏழாவதாக வந்து கொண்டிருப்பது
நாலாவது கம்பத்துப்பட்டி. நாலப்பா. ஏய்
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஆப்பனூரா சாயல்குடியா? முருக வேளா மறவர் கரிசல் குல மயிலா? ஆப்பனூர் முருக வேளா மறவர் கரிசலா? திருகு கம்பம் திருகா கம்பத்துப்பட்டி குமாரா
அவர் எங்க ஓட்டுறாரு?
மாவிலங்கை. முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆப்பனூர் முருக வேலா, கம்பம் திருகா, பாடுவந்தல் மாசானமா, மறவர் கரிசல் குள்ள மயிலா, ஆப்பனூர் ராஜலிங்கமா? கடுமையான அப்புறம் ஓட்டுனா இதான் ஓட்டு. பின்ன பின்னாடி யாரும் மெத்தையில குண்டி வச்சு உட்காரவே இல்லையா? உழைப்பு உழைப்பு உழைப்பு. முதலாவதாக இளமுயில் மாசானா பொந்தமொழி வரலான்னு ஓட்டியா?
கம்பத்துப்பட்டி
அதே
கம்பத்துப்பட்டி அப்பா சூர்யா பிரகாஷ் அந்த மாடுத.
சூரியபிரகாசு மாடு மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. மறிக்காம மாடு ஓட்டுங்க. முதலாவதாக வருண்குமார் ஏபிஆர் ஆப்பனூர் முதலாவதாக. போட்டு போட்டு மைக்கண்டி போட்டு மைக்கண்டி. மாடு மறிக்க கூடாது, மறிக்காம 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 மறிக்காம. யாரும் மறிக்காம மாடு ஓட்டு, பின்னாடி இறங்காம. இரண்டாவதாக
ஏய் கால வீரமுனிசாமி வீர ரெண்டாவது வீரமுனிசாமி
என்ன செய்யறது நம்ம?
நடந்து கொண்டிருக்கின்றார் பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் கம்பம் திருவண்ணை ஓட்டுற மாடு வீரமணிசாமி இறந்து போலதானே.
ஆமா ஆமா ஆமா.
மாடு நிறம் மாறிடுச்சு.
நேரம் எங்க மாறுது? அப்படியே மாறும்.
முதலாவதாக மாடு மறிக்காத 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 ரோப்பு மறிக்காத மறிக்காத எல்கை நோக்கி முதலாவது அருண்குமார் ஏபிஆர் ஆப்பனூர் முதலாவதாக.
அதான்.
இரண்டாவதாக இளங்கோவத்தவர் கீழ மாவிலங்கை
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ராமா.
வீடியோ கவனமியா சொன்னா கேட்க மாட்டேன். வீடியோ கவனம், வீடியோ கவனம், வீடியோ கவனம்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ராமா. எதுன்னே சொல்ல முடியல.
பைக்கில் போடுவியா போடுவியா தள்ளி போடுவியா.
ஏ ராமா எஸ்கே பயிரு மாடு வேற.
குருமூர்த்தி ஏ சைடுல குழாய் இருக்கியா பாத்தியா? ஏ.